அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. அனைவருக்கும் இனிய வைகுண்ட ஏகாதசி தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இரண்டு முக்கியமான பணத்தை வசியம் செய்வதற்கான வழிகள். இதை வந்து யாருமே தவற விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழி, கைமேல் பலன் தரக்கூடிய வழி. ஏன்னா இதில் ஒரு வழிபாடை நான் தொடர்ந்து 3 ஆண்டுகள் செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு நல்ல பலன் கொடுத்துருக்குது. எனக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கிறதால தான் திரும்பவும் நான் உங்ககிட்ட இதை பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் வேணால் நம்மளுடைய சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். போன வருஷம், அதுக்கு போன வருஷம் எல்லாமே இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நான் செஞ்சுட்டு வரேன். ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிருக்குது. அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதை மாதிரி பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு லைக் போட்டுடுங்க. இப்போல்லாம் யாருமே லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, ஏன்னு எனக்கு தெரியல. ஸோ எல்லாருமே ஒரு லைக் போட்டுடுங்க, என்னோட ஸ்மால் ரெக்வஸ்ட் இது. இப்போ நம்ம இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா? இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்வதற்கு முன்பு நான் ஒன்றே ஒன்று உங்ககிட்ட சொல்லிடுறேன். நிறைய பேர் எனக்கு வந்து டைமே சரியில்லை, நான் ரொம்ப கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் அதை மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. ஒன்றே ஒன்று மட்டும் அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஆமாங்க, உங்களுக்கு டைமே சரியில்லை, எந்த தெய்வமும் எனக்கு கை கொடுக்கல அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தால் கூட, யார் ஒருத்தவங்க திரும்ப திரும்ப கீழே விழுந்து விழுந்து திரும்ப திரும்ப எழுந்து நிற்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு வரக்கூடிய பலன்களை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் உங்களை நீங்களே வந்து உத்வேகப்படுத்திக்கோங்க. 4 பேர் வந்து உன்னால் செய்ய முடியும், நீ பண்ணு அப்படின்னு யாரும் நம்மளுக்கு இந்த காலத்தில் சொல்ல மாட்டாங்க. நீங்களே தான் உங்களுக்கு உன்னால் முடியும், அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வையின்னு நம்ம தான் நம்மளை சொல்லிக்கணும். எவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷன் நம்மளை சுற்றி இருந்தால் கூட ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, இது நல்லா இருந்தால் நான் நல்லா இருந்திருப்பேன், நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு தெரியுமா அப்படின்லாம் நம்ம புலம்புறதை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான வழிகளில் ஒவ்வொரு நாளும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய விடாமுயற்சியும் என்னைக்காவது ஒரு நாள் உங்களை வந்து கோபுர உச்சியில போய் உட்கார வைக்கும். மனசு தளர்ந்துடாதீங்க. எல்லாருக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எல்லாருமே பிரச்சனைகளோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதையும் மீறி நம்ம வந்து நம்மளால முடிஞ்சதை செஞ்சு வாழ்க்கையில சாதிச்சு காமிக்கணும். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து 100 ரூபாய் எடுத்திருக்கிறேன்.
நீங்கள் வந்து 5 ரூபா 10 ரூபா எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப கசங்கி அழுக்காக இருக்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு சுருள் பட்டை அப்படிங்கிறது நமக்கு வேணும். இந்த வழிபாடை தாங்க நான் செஞ்சிட்டு வரேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது இது. சரிங்களா? இதை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பணம் இருக்குது இல்லையா, இதோட 4 மூலைகளிலும் ஜஸ்ட் நல்ல ஒரு வாசனைக்காக நான் வந்து பேஸ்ட் மாதிரி தான் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கணும். பொடியெலாம் எடுத்தீங்கன்னா இது நிற்காது. நீங்கள் வந்து புனுகு பேஸ்ட்டு டிக்கா, புனுகு டிக்கான்னுவாங்க, ஜவ்வாது பேஸ்ட்டு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். ஏதாவது ஒரு வாசனையான நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை வந்து 4 மூலைகளிலும் தடவிடுங்க. இதை வந்து செய்வதற்கு எந்த நேரங்க பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரை 8 to 9 வந்து பெஸ்ட்டு. இல்லைங்க நான் வந்து லேட்டாக தான் பார்த்தேன் இதை, நான் வந்து இப்போ செய்யலாமா நிறைய பேர் 10 மணிக்கு 11 மணிக்கெலாம் கேட்பாங்க. நீங்களும் செய்யலாம். என்ன 8 to 9 சுக்கிரஹோரையில் பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க நீங்கள் 10 11 மணிக்கு கூட நீங்கள் செய்யலாம். இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் இதை செஞ்சிடுங்க. ஆனால் சுத்தபத்தமாக இருந்து தான் செய்யணும். தீட்டுக்காரர்கள் இதை செய்யாதீங்க. இது ரெண்டுமே நம்ம பெருமாளையும் லக்ஷ்மி தாயாரையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் நான் முட்டை சாப்பிட்டேன், நான் வந்து அதை சாப்பிட்டேன் அப்படின்லாம் நம்ம செய்ய வேண்டாம். நம்மளுக்கே அது மனசு முதல்ல ஒத்துக்காது. அதனால் நம்ம அதெல்லாம் செய்ய வேண்டாம். ஸோ இதை வந்து நம்ம இதில் வச்சுட்டு இந்த 4 மூலைகளையும் தடவிட்டு இதை மாதிரி ஒரு மஞ்சள் நூல் போட்டு கட்டிட்டு உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு பின்னடியோ அல்லது லக்ஷ்மி தாயார் படத்துக்கு பின்னடியோ இல்லை அவங்க சிலைக்கு கீழேயோ எங்கே வேணாலும் வைக்கலாம். இதை நீங்கள் டிஸ்டர்பே பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் போன வருஷம் வச்சது இப்போ நான் இன்னைக்கு மாற்ற போகிறேன். இது மாட்டம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை எடுக்கணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஏதாவது நீங்கள் நடுவில் க்ளீன் பண்ணணும்னா இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த ஒட்டடை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பெருமாள் படத்தெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு தொடச்சிங்கன்னா அதெல்லாம் எடுத்து தொடச்சிட்டு திரும்ப இதையும் எடுத்து மேலே வச்சுடுங்க. இரண்டாவது ரொம்ப எளிய வழிபாடு, ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாடு. இப்போ வந்து நீங்கள் ரெண்டுமே நான் செய்யணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டுத்தையும் செஞ்சால் நல்லது. அல்லது உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் செஞ்சாலே போதும். எப்பொழுதும் நான் அதை தான் சொல்லுவேன். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு பண்ணணும், பொருளே இல்லை, நான் வந்து ரொம்ப அலையணும் அப்படின்லாம் நீங்கள் வேண்டாம், விட்டுடுங்க. எப்போ உங்களால் முடியுதோ அப்போ நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நேற்றே நான் வந்து அந்த லக்ஷ்மி சோழியை வச்சு ஒரு பதிவு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் சோழி எங்கே கிடைக்கும், சோழி எங்கே கிடைக்கும், நம்ம திரும்ப திரும்ப நிறைய கடைகள் வந்து சோழி எங்கே கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் வந்து நிறைய பேர் வாங்கவே இல்லை.
சோழி எங்கே கிடைக்கும்னாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த மாதிரியான வழிமுறைகளை நீங்கள் இன்னைக்கு பின்பற்றலாம். 27 வெள்ளை மொச்சை எடுத்துக்கோங்க, ஒரு அகலில் எடுத்துக்கோங்க. இதையும் வந்து இன்னைக்கு இரவு 8 to 9 சுக்கிரஹோரையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். வச்சிடுங்க. இது கூட நீங்கள் வைக்க வேண்டிய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 ரூபாய். இதை மட்டும் நீங்கள் வையுங்க. நீங்கள் 1 ரூபாய்னாலும் வைக்கலாம், இல்லை 2 ரூபாய் நாணயங்களாகவும் வைக்கலாம், இல்லை ஒரு 5 ரூபாய் ஒரு 1 ரூபாய் வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சிடுங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். எப்பெல்லாம் நீங்கள் தூபதீப ஆராதனை காமிக்கிறீங்களோ அப்போ இந்த அகலுக்கும் தூபதீப ஆராதனை காமிங்க. மொச்சை வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிடலாம். இப்போ இந்த ஜனவரி மாதம் செய்கிறீங்கன்னா பிப்ரவரி மாதம் இந்த மொச்சையை எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு வச்சுட்டு புது மொச்சை 27 மொச்சை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணும்போது இதை வந்து மாற்றிடுவது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இதையும் நீங்கள் இன்றைக்கி செய்யுங்க. இது ரெண்டுமே வந்து ரொம்ப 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 நல்ல பலன்களை தரக்கூடியது. அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை மாதிரி நீங்கள் பூஜைகள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பூஜைகள் செய்யும் பொழுது நீங்கள் வந்து சுக்கிரனுடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலன்களை தருங்க. அந்த சுக்கிர பீஜ மந்திரம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ தெரியாதவங்களுக்கு நான் திரும்பவும் இப்போ ஒரு முறை சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அந்த லிங்கை கொடுங்க லிங்கை கொடுங்கன்னு அது எங்கே இருக்குதுன்னு எனக்கும் தெரியல. எப்படி போய் நம்ம 1000 வீடியோவுக்கு மேலே போட்டாச்சு, அதை போய் தேட முடியல. ஸோ அந்த சுக்கிர பீஜ மந்திரத்தை மட்டும் நான் இப்போ தரேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்து பயனடைங்க.
மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சுக்கிர பீஜ மந்திரம். ஓம் த்ராம் த்ரீம் த்ரௌம் சஹ சுக்ராய நம. இந்த மந்திரத்தை ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருப்பவங்க மட்டும்தான் உச்சரிக்கணுங்க. ஏன்னா பீஜ மந்திரங்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ நீங்கள் இந்த விஷயங்கள் ஏதாவது இப்போ இந்த வழிபாட்டில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இந்த சுக்கிர பீஜ மந்திரத்தை 108 முறை நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா பீஜ மந்திரங்கள் குறைந்தது நம்ம 108 முறை உச்சரிக்கும் பொழுது அதனுடைய பலன் நமக்கு கட்டாயமாக கிடைக்கும். அதனால் இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி செய்யாட்டினா கூட எந்த வெள்ளிக்கிழமையிலாவது நீங்கள் பூஜை பண்ணும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.